ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் வரக்கூடிய நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அமையப்போகிறது. இது தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ் தேசியத்திற்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக மாறப்போகுது. ஏன்னா மிக இப்போ ஒரு பெரிய ஒரு ஆளுமையாக கருதப்பட்ட தற்போது மறைந்த நடிகர் Vijayakanth இப்பொழுது இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அவங்க பிஜேபியோடைய தயவில் இருந்தாங்க, இப்போ அந்த தயவு இல்லை. அதனால் இப்போ திமுகவும் பிஜேபியும் நெருங்கி வருது. இது வரைக்கும் நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து பிஜேபியோடைய பி டீம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு துகிலுரிச்சி காட்டப்பட போகுது. சமீபத்தில் நடந்த இந்த பெருவெள்ளம், இந்த பெருவெள்ளத்தை வந்து இவங்க தேசிய பேரிடர் அப்படின்னு அறிவிக்கணும்னு இவங்க கேட்டாங்க. ம மதிப்பிற்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒன்றிய அரசு நீங்கள் பார்வையிட வந்திருந்தப்ப அவர் ஏதோ தமிழ்நாடுங்கிறது தனக்குரிய சொத்துங்கிற மாதிரியும் தான் குடும்பத்தில் ஒன்றுன்ற மாதிரியும் நான் பார்த்து உனக்கு கொடுப்பேன், அது எங்கள் அப்பா சம்பாதிச்ச சுய சம்பாதிக்க சொத்து, நான் நினைச்சாதான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த உடல் மொழி, பாடி லாங்குவேஜ் சொல்றது, தமிழை வந்து அந்த பாஷை அப்படி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசுறது. ஏதோ நம்ம தமிழ் மொழியே ஒரு அந்த காலத்தில் ஒரு பெரியவர் சொல்லுவார், பெரியவர்ன்றதை நான் சொல்கிறேன், அவர் யாருன்ற பேர் அவர் சொல்லலை, நீச பாஷை அப்படின்னு அந்த மாதிரி ரேஞ்சில் பேசக்கூடியதெல்லாம் இப்போ மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஊடகங்கள் எல்லாம் அவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. இருந்தாலும் உங்களை போல இப்போ இருக்கக்கூடிய இந்த நீங்கள் யூடியூப் நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இதனால் கிடைக்கக்கூடிய அவ அவேர்னஸ் தான் இப்போ மக்களுக்கு அதிகமாக இருக்குது. யாரும் இப்போ டிவியில் சொல்கிறதெல்லாம் பார்க்கறதில்ல, யூடியூப்ல என்ன வருது அப்படின்றத எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதனால் நாம் தமிழர் கட்சியோ இப்போ எங்களுடைய தலைவர் seeman அவர்களையோ இனிமேலும் யாராலையும் மறைக்கவே முடியாது. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை ஒரு அருமையான அற்புதமான ஒரு கேள்வி நீங்கள் வச்சீங்க. இப்போ congress எதோட கூட சரி இருக்குன்னா, இப்போ இவங்க வந்து congress எப்படியாவது கழட்டி விடணும். அதுக்கு அவங்க ஒரு காரணமாக சொல்றது, இவர் சனாதன தர்ம ஒழிப்பு மாநாடுன்னு அப்படின்னு சொன்னதை ஒரே ஒரு காரணத்தினால தான் நாங்கள் நாலு மாநில தேர்தலையும் தோற்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால காங்கிரஸுக்கு திமுகவை பிடிக்கல. congress இதே மாதிரி சொல்ற காரணத்தினாலே திமுகவுக்கு காங்கிரஸை பிடிக்கல. இந்திய கூட்டணியிலிருந்து ராகுல் காந்தியை அல்லது ம மல்லிகார்ஜுன கார்கேயை வந்து இந்தியாவுடைய பிரதமராக அமைக்கிறது அந்த கூட்டணியிலுடைய யாருக்கும் பிடிக்கல. ஸோ ராகுல் காந்தியை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு திமுக சொல்றதுனாலேயே மற்ற கட்சிகளெல்லாம் அந்த இந்தியா கூட்டணியில் எல்லாம் அதை வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு சூழ்நிலை ஒரு இந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல சூழ்நிலை இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ நெருங்கி வருது அப்படின்றதான் அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது இது நமக்கு தெளிவாக புலன்படுது. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் அதிமுக ஒரு வலுவிழந்த கட்சியாக இருக்குது. மா இந்த மக்கள் நீதி மையம்னு ஒரு அவர் கொஞ்சம் குறுக்கு குறுக்கு சால் ஓட்டிட்டு இருந்தார், பிக் பாஸ் முதலாளி அவர். அந்த பிக் பாஸ் முதலாளி அந்த கட்சியும் பார்த்தீங்கன்னா திமுகவோட தோள் கொண்டு அவங்க அதோடைய அழிவை அவங்க தேடிக்குவாங்க. ஒரு எலெக்ஷன்லேயே அவங்க காணா போயிடுவாங்க, அது முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆளுமை மிக்க ஒரு ஒரு திரு Vijayakanth அவர்கள் இறந்து போனாங்க. அவருடைய கட்சி தொண்டர்கள் எல்லாம் முழுமையாக என்னுடைய காது வழக்கில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அன்னைய நிகழ்வு வந்திருந்தப்பே சொன்னாங்க, இனிமேல் நமக்கு வந்து வழிகாட்டியா இருக்க போது அண்ணன் seeman தான் அப்படின்ற அளவுல அன்றைய தினமே அவங்க பலரும் பேச காதால கேட்டோம். இப்ப அதெல்லாம் பேசாதீங்க, நாங்கள் அரசியல் பேச வரல, நாங்கள் பார்க்க வந்து தலைவருக்கு மரியாதை செலுத்த தான் வந்திருக்கோம் அப்படின்றத சொன்னாலும் கூட பலர் வாலண்டரியா, அதாவது இளைஞர்கள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் அவங்க சொல்றதை கேட்கும் பொழுது அது ஒரு இப்போ இப்போ உள்ள நிகழ்ச்சி மாறிட்டு வருது. அதே போல vijay பற்றி சொல்றாங்க, அவர்களுடைய ரசிகர்கள், அந்த மன்றங்கள், இளைஞர்கள் அவர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இப்போ வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான அரசியல் நெருக்கடி, தமிழகத்துடைய வளர்ச்சி, தமிழகத்துடைய பொருளாதார நெருக்கடி. இப்போ திடீர்னு பார்த்தா இவங்க கோயம்பேடை வந்து கொண்டு போயிட்டாங்க கிளாம்பாக்கத்துக்கு. அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுது. முப்பத்தி ஏழு ஏக்கர்லேருந்து எண்பத்தி எட்டு ஏக்கர் கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அங்கிருந்து ஒவ்வொருத்தரும் சவுத்துலேருந்து வரவங்க எல்லாம் பாமரர்கள், மிகவும் வசதி குறைவானவர்கள் வரும்போது சிட்டி உள்ளார் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறது இனிமேல் தான் தெரிய வருது. ஆனால் எந்த காரணத்துக்காக எடுத்தாங்கன்னா அம்மா பேரை எடுத்துடணும். அந்த இடத்துல வந்து பெரிய அளவு திமுக பேரை போட்டாங்க, ஒரு பெரிய ஏரி அழிச்சாங்க. அது பெரிய இடத்துல வந்து அம்மையார் ஜெயலலிதாவுடைய பேர் இருக்குது. இப்போ அதை அவங்க எடுத்துடணும். இப்போ இவங்க பேரில் கொண்டு வரணும். அது என்ன கொண்டு வர போகிறாங்கன்றது தெரியல. இப்போ இந்த கிளாம்பாக்கம் இந்த பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வர ஒரு பெரிய ஒரு ஊழல் வந்து வரப்போகுது. இப்போ தொடர்ச்சியாக வந்து பதினோரு மந்திரிகளுடைய பெயர் பட்டியல் வந்து ஊழல் பட்டியலில் வந்துருச்சு. இப்போ செந்தில் பாலாஜியுடைய வழக்கு வரப்போகுது, அடுத்தது பொன்முடிய வழக்கு. இப்போ அவங்களுடைய மெயினான இறகுகளை பிச்சு எடுக்க போகிறது யாருன்னா முதல்ல வந்து ஜெகத் ரட்சகன், அதுக்கு அடுத்தபடியாக வந்து துரைமுருகன், ஏவா வேலு சாரி. இது இல்லாமல் அண்ணா திமுகவில் இருந்த பன்னெண்டு ஊழல் மந்திரியை தான் இதே திமுகவிலையும் மந்திரிகளாக இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு விதம், எதையாவது அவங்க வழக்கில் மாட்டினாங்கன்னா அதெல்லாம் நீ அண்ணா திமுக பீரியடில் அப்போ செஞ்சது, நாங்கள் எங்கள் பீரியடில் வந்தப்போ இது செய்யலை அப்படின்ற ஒரு பழி அப்படி போட்டுக்கலாம். திரும்பவும் கேளுன்னு சொன்னால் அதனால திமுகவில் உள்ளவங்களுக்கே இது பிடிக்கல. இப்போ திமுகவிலே ஊரியனவர் யாருன்னா நேரு, அவர் வந்து போர்க்கொடி தூக்கிக்கிட்டே தான் இருக்கிறார், அது ஒரு பிரச்சனை. இப்போ இங்கே நம்ம எடுத்துக்கோங்க சேகர் பாபு, அவரும் அங்கே இருந்தவர் தான். கே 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 சார் அவரும் அங்கே இருந்தவர். இப்போ செந்தில் பாலாஜி வரிசையா இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க எல்லாம் இப்போ இவங்க எல்லாமே வந்து ஒரு ஊழல் கட்சி, ஊழல் மிக்கவர்கள் அப்படின்றது இப்போ நிரூபணம் ஆகிட்டே வருது. நாங்கள் ஊழல் அற்றவர்கள் அப்படின்ற மாதிரி இந்த எலெக்ஷனில் பேச முடியாது. இப்போ இதை வந்து நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு ஆயுதமாக இப்போ நாங்கள் பயன்படுத்த போகிறோம். இப்போ மக்களுடைய பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த எண்ணூறு பிரச்சனை, இப்போ அது அதுலேருந்து விஷவாயு கசிஞ்சது, அதுக்கப்புறம் இப்போ அதுலேருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய்கள் கசிவு, ஏற்கனவே ஒரு ஒரு கப்பலை இவங்க இடிச்சு ஒரு சோ ஒரு சோதனை பார்த்துட்டாங்க, ஒரு வெள்ளோட்டம். அப்போ இதை எப்படி இவங்களெல்லாம் கடற்கரை ஓரத்தில் இந்த சாகரமாலா அந்த திட்டத்தின் கீழே எப்படி மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் குறைக்கிறது, அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அதனுடைய என்னென்ன எதிர்ப்புகள்லாம் வருங்கிறதுக்கு இஸ் ஒரு டெஸ்ட் பயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷத்துல போபாலில் மிகப்பெரிய ஒரு விஷவாயு லீக் ஏற்பட்டுச்சு, ஐசோசைனைட் வாயு. அதில் கிட்டத்தட்ட இறந்து போறவங்க முப்பத்தி ஐயாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் பேர் இறந்து போறாங்க. உடனடியாக அப்போ வந்து அந்த ராஜீவ் காந்தி அதோடைய ஆண்டர்ஸ்ன்ற ஒரு அந்த நிறுவனரை ரொம்ப பத்திரமா தனி ஃப்ளைட் வச்சு அவங்கள அப்புறப்படுத்தி அமெரிக்கா கொண்டு போய் சேர்த்தாங்க. இன்ன வரைக்கும் அவங்களுக்கு அந்த போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய கட்சியோட இவங்க அலையன்ஸ் வச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் இந்த தடவை வந்து நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு மக்களுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய பிரச்சனைகளை முன்னெடுப்போம். அதே சமயத்துல இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு தொற்று நோய் மாதிரி அது தொடர்ச்சியா வரக்கூடிய அது நீக்கரவற்ற நோயாக பரவிட்டு இருக்குது. ஆனா எங்களுடைய குறிக்கோள் இந்த வாக்குச்சாவடிக்கே வராத ஒரு நாற்பது சதவீதம் இருக்கிறாங்க. நாற்பது சதவீதத்துல ஒரு அஞ்சு சதவீதம் இறந்து போயிருக்கலாம், வெளியூர் போயிருக்கலாம், அல்லது தவிர்க்க முடியாத காரணங்களால வ-, வர முடியாம இருக்கலாம். அந்த மீதமுள்ள முப்பத்தைந்து சதவீதம் அவங்கெல்லாம் என்னன்னா அவங்களுடைய மனப்பான்மை, யார் வந்தா என்ன, இவன் வந்தாலும் அதை தான் செய்வான், அவன் வந்தாலும் அதை தான் செய்வான், ரெண்டு பேருமே திருடங்க தான், அதுல பெரிய திருடன் யாரு சின்னது, அப்பப்போ ஒரு அஞ்சு வருஷம் அவன் ஆண்டுட்டான், இவன் அஞ்சு வருஷம் ஆள போறான் அப்படின்னு ஓட்டு போடாம இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்கள தான் நாங்க வந்து மிக முக்கியமாக எங்களுடைய வாக்கு வங்கியாக நாங்க வச்சிருக்கோம். இப்ப அந்த முப்பத்தஞ்சு சதவீதத்தை நாங்க போய் நாங்க எட்டி பிடிச்சிட்டோம்னா அவங்களுடைய ஓட்டு வங்கி அவங்களுடைய இது அவங்க ஒரு உணர வச்சு இதுக்கு ஒரு மாற்று இது கொண்டு வரணும். இப்போ நேற்றைய தினம் கல்ஃப்ல இருந்து ஒரு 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 டீம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே சொல்றாங்க, அது அந்த டீம்ல உள்ளவங்க எல்லாமே சாதாரண ஆட்கள் இல்லை. மினிமம் குவாலிஃபிகேஷன் அவங்கள வந்து ஒரு பிஹெச்டியில இருந்து அஞ்சு பிஹெச்டி வாங்க வரைக்கும் உள்ள பேராசிரியர்கள். அவங்க எல்லாருமே சொல்றாங்க, நாங்களுடைய கல்ஃப்ல ஓமன்ல ஃப்ரீ மெடிக்கல், ஃப்ரீ எஜுகேஷன் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் கொண்டு வர்றது யாருன்னு பார்த்தா seeman ஒருத்தர் தான் பேசுறாரு. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு யூனிட்டி அவங்க வச்சிருக்கிறாங்க, ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்க. அந்த ஆர்கனைசேஷன்ல கிட்டத்தட்ட கல்ஃப்ல மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு அதிகமான தமிழர்கள் இருக்காங்க. நாங்க இங்க வந்து ஓட்டு போட முடியலனாலும் எங்க குடும்பத்தார் அனைவரும், எங்களோட உறவினர்கள் அனைவரும் இந்த தடவை வந்து கண்டிப்பாக seeman ஓட்டு போவோன்றதை நாங்க தெளிவா சொல்றாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து வெரி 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 திங்க் டேங்க்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள்லையும் மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள்ல தலைமை பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு கீழே பல்வேறு ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு. ஒரு கண்ட்ரி மட்டும் இல்லை, கல்ஃப்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பதினோரு நாடுகள்ல இருந்தவுடைய ஒரு பெரிய ஒரு கூட்டமைப்பு இருக்கு. ஒரு சின்ன உதாரணம். இப்ப இது மாதிரி இவங்கெல்லாம் இப்பதான் வந்துட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் உங்களை மாதிரி யூடியூப்ல இருக்கிறத தான் அவங்க பாக்குறாங்களே தவிர இப்ப இந்த சன் டிவி, ராஜ் டிவி, மக்கள் டிவி இதெல்லாம் வந்து பெருசா வந்து க-, செலுத்துறது இல்லை. அதனால ஊடகங்கள் செலுத்துறது.
ஊடகங்கள் விலகு வில போயிட்டாங்கல்ல, அதனால
அதனால இப்ப இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த எலெக்ஷன் இப்ப இருபத்தி நாலு இருபத்தி நாலுல மிகப்பெரிய உந்து சக்தி, நாங்க ரெண்டாவது சக்தியா வளருவோம் அப்படின்றத நாங்க உறுதியா நம்புறோம். அதுக்கு அடுத்த தேர்தல் வரப்ப நாங்க சட்டசபை உள்ளார நாங்க நுழைவோம். நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்கக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகாமையில்.
நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒரு சின்ன கேள்வி. ஒரு நீங்க சொல்லியிருந்தீங்க தொடர்ச்சியா வந்து அதிமுக வந்து இப்ப வலுவிழந்திருக்கு, வந்து திமுக வந்து இப்ப வலுவிழந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா வந்து தொடர்ச்சியா வந்து யாரோ ஒரு நடிகர்களை வச்சு மக்களை வந்து திசை திருப்பிக்கிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரஜினி, அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர் வந்ததுக்கு அப்புறம் congress ல இப்ப கூட்டணியில போயிட்டாரு. இப்ப வந்து vijay யும் வந்து உள்ள களமிறங்கி இருக்காரு. அவரு தேர்தலை நோக்கி தான் எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வேலைகள்லாம் செய்யல, அவர் தொகுதி வாரியா அந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கறனால அவரும் ஓட்டு அரசியலை நோக்கி தான் வர்றாரு. இது வந்து எதர்ச்சியா நடக்குதா, இதை ஒரு திட்டமிடல் வச்சு நடக்குதா?
இல்லை, இதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு சதி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு கூட்டு சதி.
பிழைப்பூதியம் அல்லது பிழைப்பாதாரம் அப்படின்ற ஒரு சொல்லாடல் ஒன்று இருக்கு. எந்தெந்த நேரத்தில் இருந்தால் நம்மளுடைய தொழில் பாதிக்கப்படாது, எந்தெந்த சமயங்களில் யாரோட ஒரு அலையன்ஸ் வச்சுக்கலாம்னு சொன்னால் நம்ம வருவோம். ரஜினிகாந்துக்கு ஒரு ஏதோ ஒரு திரைப்படம் வந்த சமயத்தில் congress கட்சி எல்லாமே அவர் கூப்பிட்டு ஒரு பெரிய கணிசமான இடம் எம்பி எலெக்ஷன்லேயே கொடுக்குறேன்னாங்க, எம்எல்ஏல கொடுக்குறேன்னாங்க. அவருடைய கால்குலேஷன் அரசியலுக்கு வரல. இது மாதிரி ஒரு கொள்கை கோட்பாடே இல்லாமல் ஒரு சினிமா படத்தில் நடிக்கிறோம், ஒரு படம் வந்து வெற்றிகரமாக ஓடுது, எல்லாரும் கை தட்டுறாங்க, ஏகப்பட்ட புகழ். ரெண்டு படம் தோல்வி அடையட்டும், அந்த நடிகர்கள் எங்கே போவாங்க அப்படின்றத என்னுடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றத எடுத்துட்டா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது வருஷம் நான் பார்த்துருக்கக்கூடிய இந்த அரை நூற்றாண்டு அரசியல் வாழ்க்கையிலேயே தோல்வி அடைந்த படத்தை படங்கள் ரெண்டு படம் வந்ததுன்னு சொன்னாலே அவங்களுக்குள்ள அந்த ஸ்டார் வேல்யூங்கிறது கண்டிப்பாகவே போயிடும். இப்போ vijay வராரு அப்படின்ற மாதிரி அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவருடைய அவருடைய சொந்த செல்வத்தில் ஒரு சிறு பகுதியையாவது அவர் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா ஜனங்க வந்து அந்த நேரத்தில் நினச்சிக்குவாங்க. நான் அந்த பிருந்தா தியேட்டரில் பார்ப்பேன், பயங்கர டிராஃபிக் ஆகும், பாலாபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. இந்த இளைஞர்கள்லாம் எங்கே போகிறாங்க? அந்த நேரத்துக்கு அந்த படம் வந்துச்சா அது எம்ஜிஆருடைய பீரியட்லேருந்து, எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலேருந்து எம்ஜிஆருக்குன்னு ஒரு ரசிகர் மன்றம், அதை அதுக்கு எதிராக வந்து சிவாஜிக்குன்னு ஒரு ரசிகர் மன்றம், அந்த ரெண்டு ஆளுமைகளும் போனாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் யார், ரஜினி வந்தார், அவரும் காணா போனார். அதுக்கப்புறம் வந்து அஜித், அஜித் இருக்கிறாருங்கிறதுக்காகவே இவங்க vijay ரசிகர், vijay ரசிகர்களுடைய ஒரு படம் வந்துச்சுன்னா அஜித் வந்து அதோட பெரிய ஏதாவது செலவு. இது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு அதை பார்க்கும்போது நம்மளோட இளைஞர்கள் எல்லாம் ஒரு தவறான வழிகளில் போறாங்க அப்படின்றது தெரியுது. பட் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல அவங்களுக்கு ஒரு வந்துடும்.
நடிகருக்கு வயசானா ஆஹ், அரசியல்வாதி வேஷம் போடுற, அம் அது நடிகைக்கு வயசாயிடுச்சுன்னா அம்மன் வேஷம் போடுற மாதிரி, நடிகருக்கு வயசாயிடுச்சுன்னா அரசியல்வாதி வேஷம் போடுற மாதிரி தான் நடிகர் ஒரு ஒரு லெவலில் வந்துட்ட பிறகு இந்த அரசியல்வாதி வேஷம் போயிடுறாங்க. இப்போ நயன்தாரா இருந்துச்சு, ஆஹ் எல்லாமே நடிச்சிருந்தது, திடீர்னு மூக்குத்தி அம்மனா மாறிடுச்சு. அது போல் கமலஹாசனும் அதே போல தான் எல்லா கதாபாத்திரம் வயசாயிட்ட உடனே இப்போ அரசியல்வாதி வேஷம் போடுறாரு. அதை சொல்லணும்னு தோணுச்சு ஐயா. நீங்கள் தொடருங்க ஐயா.
நன்றிங்க. அதனால
ஐயா, இப்போ கடைசியா ஒரு கேள்வி. சமீபத்துல ஒரு விஷயம் வந்து விஜயலட்சுமி அவர்கள் திருப்பி வந்து ஒரு காணொலி பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு நிமிஷம், காணொலி ஒண்ணு பதிவு செஞ்சிருக்காங்க. ஏன்னா வந்து இங்க வந்து வழக்கு சரியா நடத்த மாட்டேங்கிறாங்க, தமிழ்நாடு வந்து அதை கண்டுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகால திருப்பி அந்த வழக்கை பதிவு பண்றேன்னு சொல்றாங்க. இது திருப்பி தொடர்ச்சியா ஏதோ விட்டு விட்டு பண்ற மாதிரி இருக்கு, இதுக்கு காரணம்?
அவங்கள வந்து அரசியலுடைய தூண்டுதலால தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு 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 நபர், ஒரு வேண்டப்படாத ஒரு நபர், அதிகமாக பேச விரும்பப்படாத ஒரு நபர், அவருக்கு வந்து நம்ம சொல்றதன் மூலமாக மேற்கொண்டு அவருக்கு ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுக்க நான் விரும்பலை. சட்ட ரீதியாகவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த விஷயத்துல ஒரே மாசத்துல அந்த அம்மா சொல்லக்கூடிய புகார், இதை நீங்க வந்து வெளிப்படையாகவே நீங்க ரொம்ப போடுங்க, த்ரீ செவன்டி சிக்ஸ் முந்நூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற ஒரு இந்திய தண்டனை சட்டத்தில் ஒரு பிரிவில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவங்க பேரை வெளியிடக்கூடாது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு. நான்கு மாநிலங்களில் அவ்வாறு பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வெளியிட்டதற்காகவே நீதிமன்றம் அந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுத்து ரெண்டாண்டு சிறை தண்டனை விதித்து அவங்களுக்கு உரிய அபராத தொகை விதிக்கப்படும். ஆனால் இந்த அம்மா நான் தான் அது நான் தான் அது சொல்றதோடைய உள்நோக்கம் என்னன்னு தெரியுது. ஒன்று, ஒரு மாதத்துல வந்து அந்த வழக்கை முடிக்கக்கூடிய ஒரு வழக்கை இவ்வளோ வருஷமா அவங்க பண்ணாமே வச்சிருக்கிறதுடைய காரணம் என்ன, அதில் உண்மை இல்லைன்னு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே that was closed. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த பெட்டிஷனும் க்ளோஸ்டு. அப்பப்போ அந்த அம்மாவுக்கு யாரோ பணம் கொடுக்குறாங்க, அதை பேசு. ஆனால் இந்த முறை அவங்க பேசுகிறாங்க அப்படின்றப்ப அதை சட்ட ரீதியாக இல்லை, அனைத்து ரீதியாகவும் நாங்கள் எதிர்கொள்வோம். அதுக்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்க அப்படின்றதையும் சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்கொள்வோம். அந்த அம்மாவை தூண்டி விட்டு அதை விட அந்த அம்மாவுக்கு பண உதவி தேவையான ஒரு நேரமாக இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அந்த அம்மாவுடைய தாயார், அவருடைய சகோதரி உடல்நிலை சரியில்லை, அதை பயன்படுத்திக்கிட்டு போகிறாங்க, பணம் கொடுக்குறாங்க, எதையாவது ஒன்று பேச அப்படின்ற மாதிரி. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஜெயலலிதா அம்மையார் மேலே ஒரு வழக்கு, இந்த சொத்து குவிப்பு வழக்கு. அந்த சொத்து குவிப்பு வழக்கில் நடந்துட்டு இருக்கும்போது எல்லா சாட்சிகளும் பிறல் சாட்சியாக மாறிட்டு வராங்க. அந்த நேரத்தில் மறைந்த பேராசிரியர் அன்பழகன் மூலமாக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்து இந்த மாதிரி எல்லா சாட்சிகளும் பிறல் சாட்சியாக மாறுறாங்க, அதனால இது தமிழ்நாட்டில் வந்து இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது அப்படின்றத சொல்லி அது கர்நாடகாவுக்கு போச்சு. அதனால இந்த அம்மா தன்னை ஜெயலலிதா மாதிரி அல்லது அந்த அளவுக்கு ஒரு முக்கியம் அந்த அம்மாவை நினச்சிட்டு போனால் ஒவ்வொருத்தருக்கும் தங்கள் கற்பனை பண்ணுறதுக்கும் கனவு காண்றதுக்கும் ரைட்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. அது மாதிரி அந்த அம்மா எதை சொல்லிகிட்டே இருந்தாலும் அது நடக்க போகிறதில்லை. இதை வந்து ஒரு அட்வர்ஸ் இன்ஃபரன்ஸ் வந்து நம்ம நாம் கட்சி உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக seemanஉடைய பெயரை வந்து பயன்படுத்தவே கூடாதுங்கிற அளவுக்கு நாங்கள் அதை செய்வோம். கண்டிப்பாக ஒரு வழக்கு நாங்கள் போட்டது நிலுவையில் இருக்குது. அது மூலமாக வழக்கு மூலமாக அதை முள்ள முள்ளால் எடுக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அதை எழுதுன்னு தெரியும். அது மட்டும் இல்லை, இதுக்கு பின்னணியில் வந்து திமுக இருக்குங்கிறத துயிலுரிச்சு காட்டும்போது அவமானப்பட போகிறதுங்கிறதும் அசிங்கப்பட போகிறதுங்கிறதும் கேவலப்பட போகிறதுங்கிறதும் திமுக தான் அப்படின்றத ஆணித்தரமாக நான் பதிவு பண்ணுறேன். நன்றி.